ஹலோ.
ஹலோ.
ஹலோ, கேட்குதுங்களா?
ஆ கேட்குது, சொல்லுங்கள்.
வணக்கம் சார், நான் சென்னைக்கு பள்ளிக்கரணையிலேருந்து கூப்பிட்ருக்குறேங்க. கல்வி மையம் அதாவது.
புரியல புரியல சார்.
சார், நான் கல்வி மையத்துலேருந்து கூப்பிட்ருக்குறேங்க, ஃப்ரம் சென்னையிலேருந்து.
ஆ ஆ சொல்லுங்கள் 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 சார்.
என்னோடய பேர் பாலாங்க.
சொல்லுங்கள் சார்.
அக்ஷயா யாருங்க?
அக்ஷயாவா?
ஆமாங்க.
என் மகா தான் சார்.
அக்ஷயா பொண்ணு இருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம் சார், படிக்கிறா சார்.
ராமநாதனுங்கிறது நீங்களா?
ஆமாம், ராமநாதங்கிறது நான். மேலே கூட்டுங்க.
Okay okay. இப்போ 10வது முடிச்சு 11 படிச்சுட்டு இருக்கிறாங்களா பொண்ணுங்கிறது?
ஆ ஆமாம் ஆமாம், 11 படிச்சுக்கிட்டு இருக்கா sir.
CARM girls high secondary school, அவங்க ஸ்கூல் நேமுங்கிறது கரெக்டுங்களா?
ஆ ஆமாம் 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 ஆமாம். கவியரசர் அண்ணா.
விளாத்திக்குளம்ல படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், தூத்துக்குடி மாவட்டம்.
விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டமா? ஓ ஓகே ஓகே.
ஆ
முனிசாமி ஆசாரி காம்பவுண்டுங்களா அட்ரஸ்ங்கிறது?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார், வீடு.
முனிசாமி ஆசாரி காம்பவுண்டு, சாலையம்ம ஸ்ட்ரீட்டுங்களா, விளாத்திக்குளம்?
ஆமாம் ஆமாம். ஆ சாலையந்தெரு சாலையந்தெரு.
6289 07 பின்கோடு நம்பர் கரெக்டுங்களா?
ஆ ரைட்டு ரைட்டு தான்.
ஓகே. இப்போ 10வது முடிச்சு 11 படிச்சுட்டு இருக்கிறாங்க பொண்ணுங்கிறது, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
அவங்க பேரில் வந்து பாருங்கள், 38,500 ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்துருக்குதுங்க. மேல் படிப்புக்காக உதவித்தொகைக்காக கூப்பிட்டுருக்குறோம், சரிங்களா?
புரியல சார், எவ்வளோ சொல்கிறீங்க?
அவங்க சார், அவங்க பேரில் வந்து பாருங்கள், 38,500 ரூபாங்கிறது வந்திருக்குதுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்துருக்குது அவங்க பேருக்காக, 10வது முடிச்சதுக்காக, சரிங்களா?
சரி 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 சார்.
அந்த பணம் வந்து பாருங்கள், ஒன்லி படிப்பு செலவுகளுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும், சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அதுக்காக தான் கொடுக்குறோமா, சரிங்களா? இந்த 18 வயசு முடிஞ்சிருச்சுங்க.
சரி சரி.
அக்ஷயாக்கு வந்து பொண்ணுக்கு 18 வயசு முடிஞ்சிருச்சுங்களா?
இல்லை முடியலைங்க சார், 17 தான் நடக்குது சார். அடுத்த வருஷம் தான் முடியும்.
ஓ சரிங்க. அடுத்த வருஷம்னு ஒரு வருஷம் இருக்குது, சரிங்களா?
ஆ ஆ
மேஜர் கிடையாதுங்க, சரிங்களா? இந்த தொகைங்கிறது பெரிய தொகை கொடுக்குறோம் நாங்கள், 38,500 ரூபாங்கிறது மேல் படிப்புக்காகங்கிறது.
சரிங்க சார்.
அப்படி இல்லைன்னா இந்த அமௌண்ட் வந்து பாருங்கள், அவங்களோட அப்பா அம்மா அக்கௌண்ட்டை தான் நாங்கள் போட்டு விடுவோமே, சரிங்களா?
சரிங்க சார். சரி சரி சரிங்க சார்.
பேரண்ட்ஸ் அக்கௌண்ட்டை தான் கம்பல்சரி போட்டு விடுவோம். இந்த பெரிய தொகைங்கிறது ஒன்லி படிப்பு செலவாக மட்டும் தான் நீங்கள் பயன்படுத்தணும் அந்த அமௌண்ட், வேறு எந்த செலவுக்கும் பண்ணக்கூடாது, சரிங்களா?
சரிங்க சார். சரி சரி சரிங்க சார், சரிங்க சார்.
அந்த அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க?
சரிங்க. என்ன சார்?
நீங்கள் என்ன அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க?
இல்லை, அக்கௌண்ட்டு மெர்கண்டைல் இருக்குது, ஸ்டேட் பேங்க் இருக்குது.
உங்களுதுங்களா?
ஆமாம்.
ஓகே. அதோட ஜிபே ஃபோன்பே நம்பர் இதே நம்பருங்களா வேறு நம்பருங்களா?
என்ன number? Sir PhonePe number இதுதான்.
GPay PhonePe number சொல்லுங்கள். ஃபோன்பே நம்பருங்களா ஜிபே நம்பருங்களா?
ஆமாம், இதான் இது ஜிபே நம்பர், ரெண்டுமே ஒரே நம்பர் தான்.
ரெண்டு ஒரே நம்பருங்களா? ஜிபே ஃபோன்பே ரெண்டும் தான் யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே ஓகே, லைனில் வெயிட் பண்ணுங்கள்.
ஆ
நான் செக் பண்ணி பார்க்குறேன் என்ன நேம் வருதுன்னு. அது கரெக்டாக இருக்குன்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள். நான் அமௌண்ட்டு போட்டுவிட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நான் டெபாசிட் பண்ணி விட்டுட்டு 38,500 ரூபா அதோட ஃபோட்டோ எடுத்து, ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோ எடுத்து நான் அப்படியே வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்பிச்சுடுவேன் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதை அப்படியே லைனில் வந்து செக் பண்ணி பார்த்துங்க, அமௌண்ட் வந்துருக்கான்னு, சரிங்களா?
அப்படியா? சரிங்க சார், சரிங்க
பார்த்து எனக்கு தகவல் கொடுங்க, சரிங்களா? அப்டேட் பண்ணுங்கள், நான் ஹெட் ஆஃபீஸ் அப்டேட் பண்ணிடுவேன்.
சார்.
உங்களோட பேரண்ட்ஸ் வந்து நான் பணம் போட்டுவிட்டேன், சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே, அப்படியே லைனில் வெயிட் பண்ணுங்கள், நான் செக் பண்ணி.
ஆ பண்ணுறேன் சார், பண்ணுறேன்.
ராஜா ராம் ராம்னு பேர் வருது, கரெக்டுங்களா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே, ராம் ராம்னு பேர் வருது.
ஆ ஆ
சரிங்க, அப்படியே லைனில் பண்ணுங்கள். இப்போ நான் அமௌண்ட்டு போட்டுவிட்டு அதில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன்.
ம்
நான் சொல்லும் போது நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், அடுத்த அவசரப்படாதீங்க, சரிங்களா?
சரிங்க சார்.
லைனில் வெயிட் பண்ணுங்கள்.
வணக்கம் சார், நான் கல்வித்துறை சார்பாக பேசிட்டு சென்னை கல்வி சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா ஒரு பொண்ணு படிச்சு ஸ்கூல் வந்து பச்சை பெருமாள் பட்டியலை படிச்சதுனால மேற்படிப்புக்காக உதவித்தொகை அரசாங்கம் மூலியமா போட்டுருக்காங்க. ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் உங்க பொண்ணுக்கு வந்துருக்கு. 10வது முடிச்சதுனால மேற்படிப்புக்காக 38,500 ரூபா. ஸோ அவங்க வீட்டு நம்பர் 4/4 சொல்லுங்களா? செங்கலப்பட்டி பச்சை பெருமாள், அது பின்கோடு நம்பர் 68 10 03. தமிழ் மீடியம்ல படிச்சாங்களா? அதாங்க, தமிழ் மீடியம்ல படிச்சாங்களா?
ஹலோ
சார் சொல்லுங்கள் சார்.
சார், பாருங்கள், இப்போ நான் அமௌண்ட்டு போட்டு விட்றேங்க.
ஆ
வாட்ஸ்அப் நம்பர் இதே நம்பருங்களா உங்களுக்கு? வேறு நம்பருங்களா?
புரியல, வாட்ஸ்அப் நம்பர் வேறு நம்பரு.
வாட்ஸ்அப் நம்பர் வேறு நம்பருங்களா?
ஆ
அதோட நம்பர் சொல்லுங்கள் எனக்கு, வாட்ஸ்அப் நம்பருங்கிறது.
90 43 90 43.
சரிங்களா? ஒரு நிமிஷம் லைனில் வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்லும் போது பாருங்க, சரிங்களா?
ஆ ம்
90
43
43
60 21
60 21
20 21 99.
99.
ஆ
சரிங்களா? லைனில் வெயிட் பண்ணுங்க.
சார், இது நாங்கள் ஒன்றும் எழுதி கிழுதி போடல, எப்படி எதனால சார் நீங்கள் இது பண்ணுறீங்க எனக்கு தெரியல.
இல்லை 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 இல்லை, எழுதி போடுறது இல்லைங்க, இலவசமாக கொடுக்குறாங்க சார்.
அப்படியா?
சில ஆமாம், எப்படின்னா 10th முடிச்சிருக்கிறவங்களுக்கு முன்னால் சைக்கிள் லேப்டாப்பெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து மேல் படிப்புக்காக கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா, சரிங்களா?
சரி சார், சரி சரிங்க சார், சரிங்க.
நல்லா படித்ததுக்காக அவங்களுக்கு நல்ல மார்க், சரிங்களா?
ஆ சரி, சரிங்க சார், சரிங்க சார்.
ரன்னிங்கில் இருந்தனால அவங்களுக்கு, சரிங்களா? நான் இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சுட்டுருக்கிறேன், வந்துருக்குதுங்களான்னு பாருங்கள்.
ஆ
நெட் ஆன் பண்ணி பாருங்கள்,
ஆ
வந்துருக்குதுங்களா?
இந்த வாரம் பார்த்துக்குறேன்.
நெட் ஆன் பண்ணி பாருங்கள். அந்த நம்பரில் நீங்கள் எந்த நம்பர் சொன்னீங்களோ அதில் பாருங்கள்.
ஆ வந்திருக்கு சார்.
வந்துருக்குதுங்களா ஹாய்னு மெசேஜு?
ஆமாம் சார், வந்துருக்கு.
உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் டெபாசிட் பண்ணி விட்ருவோம். அது தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்குங்குதுங்க, ராம் ராம்னு பேர் வந்துருக்குது, சரிங்களா?
ஆ
அதில் ஃபோட்டோ எடுத்து கூட அனுப்பிச்சி கொடுக்கணும் வாட்ஸ்அப்பில் இருக்குது, அது பார்த்தீங்களா?
இப்போ வந்து இப்போ என் அமௌண்ட் என் அக்கௌண்ட்டில் இப்போ ஏறிடுமா சார் இப்போ?
38,500 ரூபாய் இப்போ போட்டிருக்கிறேங்க. இப்போ ஏறி இருக்குங்க, பாருங்கள், அப்படியே போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஆ சரி சரிங்க சார்.
செக் பண்ணி பார்த்து எனக்கு அப்டேட் கொடுங்க, நான் ஹெட் ஆஃபீஸ்க்கு அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா?
ஆ சரி சரி
சீக்கிரமாகவே லைன் இருந்து பார்க்கணும், லைன் கட் பண்ணக்கூடாது, சரிங்களா?
சரி சார்.
லைன் இருக்கும்போதே பார்த்துங்க, பாருங்கள், லைன் கட் பண்ணாமல், சரிங்களா?
ஆ சரி சரி.
லைன் இருக்கும்போது பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், லைன் கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், சொல்லி செக் பண்ணி பாருங்கள், பேலன்ஸு வந்துருக்குதான்னு அதில்.
ஒன்றும் வரலையே சார் அமௌண்ட்டு.
ஏன்னா இப்போ எதில் போய் பார்த்தீங்க?
இல்லை, நான் ஃபோன்பேல தான் போய் பார்த்தேன். வேறு எதில் போட்டிருக்கியா? அதெல்லாம் போட்டு
ஓகே, ஃபோன் பண்ணி போய் செக் பண்ணி பார்த்தீங்களா? என்னென்னு காட்டுது உங்களுக்கு?
இல்லை, என்கிட்ட ஒன்றும் காட்டலையே. ஏன் இருக்கிற அமௌண்ட்டு தான் காட்டுது.
ஒரு உங்களை அமௌண்ட் மட்டும்தான் காட்டுதுங்களா?
ஆ
ஓகே, அக்கௌண்ட்டில் மெசேஜ் எல்லாம் உங்களுக்கு அதாவது சீக்கிரமாக வருமா லேட்டாக வருங்களா?
ஆ
அக்கௌண்ட் பேங்க்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் சீக்கிரமாக வருங்களா லேட்டாக வருங்களான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, உடனே உடனே வந்துடும்.
உடனே வந்துடுமா பேங்க்லேருந்து கூட உங்களுக்கு?
ஆ
ஓகே ஓகே, லைனில் வெயிட் பண்ணுங்கள், நான் என்னென்னு பார்க்குறேன்.
ஆ ஆ
லைனில் வெயிட் பண்ணுங்கள்.
ஹலோ ஹலோ வணக்கம் சார். நான் கல்வித்துறை சார்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்களா? அப்பா பேர் ஹலோ
ஹலோ,
சொல்லுங்கள் சார்.
இங்கே பாருங்க, அந்த அமௌண்ட் வந்து பேக் ஆகி எங்களுக்கு ரிட்டர்ன் வந்துருச்சுங்க.
இப்போ வந்துருச்சா? ஆ
ரிட்டர்ன் எங்களுக்கு பேக் ஆகி வந்துருச்சு. அதனால உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் ஏறல, சரிங்களா?
ஆ ஆ
நான் நெட்ஒர்க் இஷ்யூனால அமௌண்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? நெட்ஒர்க் இஷ்யூனால அமௌண்ட் வந்து பேக் ஆகி எங்களுக்கு வந்துருச்சு உங்கள் சைடில் இருந்து உங்களுக்கு, சரிங்களா?
ஆ
அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஆகி எங்களுக்கு வந்ததால் கல்வி மையத்தோடது வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கேனரில் வந்து சென்ட் ஆயிடுச்சு, சரிங்களா?
ஆ ஆ இல்லை, எங்களுக்கு ஏறுமா சார்?
ஆமாம், இப்போ நான் சொல்கிறத கேளுங்க கவனமாக, சரிங்களா?
ம் ம்
இந்த கல்வி மையத்தோடது கிரெடிட் ஸ்கேனரில் வந்து அமௌண்ட் வந்து டெபாசிட் ஆகிருக்குது. பட் அந்த அமௌண்ட் வந்து எப்படி எடுக்கணும் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு, சரிங்களா?
ஆ
கல்வி மையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கேனருங்கிறது உங்களுக்கு நான் ஃபோட்டோ பிடிச்சி எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன், சரிங்களா?
ஆ ஆ
அதை அப்படியே ஸ்கேன் பண்ணி யார் பேருக்கு அமௌண்ட் வந்துருக்குதோ அவங்க பேர், ஸ்காலர்ஷிப் நம்பருங்க, சரிங்களா?
ஆ
அமௌண்ட்டு போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
10 நிமிஷம் உங்களுக்கு நான் போட்டு விட்ருவேன், சரிங்களா?
ஆ ரைட். இப்போ வந்து ஏறி இப்போ ஏறலை.
லைன்லேயே இருக்கும்போது நான் லைனில் கூட போட்டு இப்போ ஏறல, அந்த அமௌண்ட் பேக் ஆகி எங்களுக்கே வந்துருச்சு.
ஆ
அது எப்படி போட்டு எடுத்துக்கணும்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க, புரியுங்களா?
சொல்லிடுங்க, நான் செல்லில் 15 ரூபா.
புரியல.
ஆ இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த அமௌண்ட் வந்து பேக் ஆகி எங்களுக்கு வந்தனால கல்வி மையத்தோட கிரெடிட் ஸ்கேனர் வந்து டெபாசிட் ஆகிருக்குதுங்க.
ஆ
அதை ஸ்கேன் பண்ணி தான் நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கணுங்க, சரிங்களா?
சரி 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 சரி.
இப்போ வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு ஸ்கேனர் அனுப்பிச்சி விட்றேங்க வாட்ஸ்அப்லங்கிறது. இதை தவிர இன்னொரு செல் இருக்குதுங்களா வாட்ஸ்அப்பில்?
அமுத்தி அனுப்பி.
வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்களா உங்கள்கிட்ட?
ஆமாம் ஆமாம், இருக்குது இருக்குது.
நம்பர் சொல்லுங்கள்.
அது சொன்னேன்ல சார், இப்போ ஒரு நம்பர் தான் சார் இருக்குது.
புரியல.
இல்லை 90 இப்போ சொன்னேன்ல, 90 43 சொன்னேன்ல சார். இப்போ அனுப்புனீங்களா?
ஆமாம், இப்போ பேசிட்டு இந்த செல் நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பருங்களா இதுங்க?
இது வாட்ஸ்அப் கிடையாது.
ஓகே, இப்போ ரெண்டு செல்லு தனித்தனி செல்லு, ஒரே நம்பர் ஒரே செல்லுங்களா?
ஒரே செல்லில் தான் இருக்குது. ரெண்டு நம்பரும் ஒரே செல்லில் தான் இருக்குது.
ரெண்டு செல்லுங்களும் ஒரே நம்பரில் ஒரே செல்லு தான் இருக்குங்களா? ரெண்டு நம்பர் உங்களுக்கு?
ரெண்டு நம்பரும் ஒரே செல்லில் தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, அதுதான் நான் கேட்டேன்.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனர் இருக்கிறத நான் வேறு செல்லுக்கு அனுப்பிச்சி விடுவேன். வேறு செல்லு இருக்குதான்னு கேளுங்க, பக்கத்தில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.
ஆ ஆ
அதில் அனுப்பிச்சி விடும்போது அப்படி ஸ்கேன் பண்ணி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கணும், சரிங்களா?
சரிங்க சார்.
ஏன்னா ஒரே ஃபோனில் பேசிட்டாலும் ஒரே ஃபோனில் வந்து நெட்வொர்க் இஷ்யூ ஆகுங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், புரியுங்களா?
ஆ சரி சரி.
வேறு செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் இந்த 2 நிமிஷத்துக்கு மட்டும்.
இன்னொரு நம்பர் சொல்லட்டுமா?
ஆ, இன்னொரு நம்பர் சொல்லுங்கள், தனி செல் நம்பர் சொல்லுங்கள். இதை தவிர வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள்.
அது வெளியே இருங்க, அப்படியே இருங்க.
சொல்லுங்கள்.
93 441.
என்னங்க?
93 441.
93
441 441.
441ங்களா? 93 441
ஆ 82
82.
582.
என்னங்க?
582.
582ங்களா?
ஆ அது இன்னொரு வாட்ஸ்அப் நம்பர், வீட்டில் உள்ள நம்பர்.
அது இன்னொரு செல் நம்பருங்களா? அது வாட்ஸ்அப் நம்பருங்கிறதா?
ஆமாம் ஆமாம், அது இன்னொரு வாட்ஸ்அப் நம்பர்.
அந்த செல் உங்கள்கிட்ட தான் இருக்குதுங்களா? கையில் இருக்குதுங்களா?
இல்லை இல்லை, என் வீட்டில் இருக்குது. என் வீட்டுக்காரம்மா வச்சுருக்கேன்.
அது வீட்டுக்காரம்மா இப்போ எங்கே இருக்கிறாங்க?
விளாத்தியத்தில் இருக்கா, வீட்டில் இருப்பாள்.
புரியல.
என் வீட்டில் இருப்பான்னு வீட்டில்.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நான் அந்த என் பட்டறையில் இருக்கேன், வேலை பார்க்குற இடத்துல இருக்கேன்.
ஓஹோ சார், செல்லு பக்கத்தில் இருக்கணும் சார் கையில்.
என் செல்லு பக்கத்தில் இருக்கணுமா?
ஆமாங்க, ஃபேக்ட்ரியில் இப்போ நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா?
ஆ
அங்கே யாராவது இருப்பாங்களா? ஃப்ரெண்டு யாராவது இருப்பாங்களா உங்களுக்கு தெரிஞ்சிங்க? அவங்கள வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிங்க.
அவங்க வாட்ஸ்அப் நம்பர் வேணுமா?
ஆமாம், வாட்ஸ்அப் எல்லாம் பக்கத்தில் வந்து கையில் ஒரு செல் இருக்கணும். அந்த செல்லுக்கு தான் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன், சரிங்களா? வாட்ஸ்அப்புங்கிறது அப்படியே உங்களோட ஃபோன் ஜிபே ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம், சரிங்களா?
ஆ ஆ சரி சரி சரி.
அது நான் சொல்கிறேங்க. பக்கத்தில் செல் நம்பர் சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்கிறது.
புரியல புரியல.
பக்கத்தில் இருக்கிற செல் நம்பர் சொல்லுங்கள் சார். நீங்கள் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கிறீங்களா, யாராவது ஒரு செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம்
அந்த ஃபோன் கையில் வாங்கிக்கிங்க.
அந்த இருங்க இருங்க.
ஆ, அந்த ஃபோன் கையில் வாங்கிக்கிங்க.
63 சார்.
அந்த ஃபோன் நம்பர் செல் நம்பர் சொல்லுங்கள்.
சார் சொல்கிறேன், 63
63ங்களா?
85
85.
ஆ 91 91
என்னங்க?
91
91
ஆ 56
56
46.
40
46.
46 கரெக்டுங்களா?
ஆ.
இப்போ நான் ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சி விட்றேன், அதில் வந்துக்குதான்னு அப்படியே பாருங்கள். நீங்கள்
நீங்கள் அனுப்பி ஆயிரம் வந்திருக்கேன் பாரு.
நான் சொல்லும் போது பாருங்கள், சரிங்களா?
ஆ.
லைனில் வெயிட் பண்ணுங்கள்,
ஏன்னா இது ஆன்லைன் பேமெண்ட்மா, பரிசலமாக தான் அனுப்புகிறாங்க, புரியுதுங்களா?
லைனில் வெயிட் பண்ணுங்கள்.
ஆ.
அந்த செல்லு நெட் ஆன் இருக்குதுங்களா? நெட் ஆன் இருக்குதுங்களா அந்த செல்லு?
ஆன்ல
இப்போ ஹாய்னு மெசேஜ் வந்துருக்குதான்னு பாருங்கள். ஹாய் சார்னு
புரியுதுங்களா? ஏன்னா இது ஆன்லைன் பேமெண்ட்மா, உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில்
வந்திருக்கு சார்.
வந்திருக்குங்களா? ஹாய் சார்னு.
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ இது வந்து பாருங்களா, அந்த செல்லு உங்கள் கையில் தானே இருக்குது பக்கத்தில்?
ம், பக்கத்தில் இருக்குது.
ஓகே, இப்போ அதில் வந்து பாருங்கள், நான் வாட்ஸ்அப்பில் வந்து அதே நம்பரில் வந்து இப்போ ஹாய் சார்னு நான் பார்த்தீங்களா?
ஆ.
அதில் வந்து எங்களோட கல்வி மையத்தோட கிரெடிட் ஸ்கேனர் தான் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்படியே அனுப்பிச்சி விட்றேன்.
சரி.
உங்களோட ஜிபே ஓப்பன் பண்ணுங்கள்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஜிபே ஓப்பன் பண்ணுங்கள்.
ஆ.
உங்களுக்கு கூகுள் பே ஓப்பன் பண்ணுங்கள்.
ம்.
ஜிபேயில் ஃபோன்பே ஓப்பன் பண்ணுங்கள்.
ம்.
ஃபோன்பே ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு
ம்.
ஃபோன்பே ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
ம், பண்ணியாச்சு. இந்த வாரேன்.
ஸ்கேன் எனி QR கோடுன்னு ஃபஸ்ட்டு கட்டத்துலேயே போட்டிருக்குதுங்களா?
பழனிசாமி சொல்லுங்கள்.
அதுங்க
பண்ணியிருக்கு, ஓப்பன் பண்ணியிருக்கு சார். சொல்லுங்கள் சார்.
ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
ஆ.
அந்த நம்பரில் வீடியோ காலில் வரேங்க. அந்த நம்பரை வீடியோ காலில் எடுங்க, சரிங்களா? இப்போ 63 85 சொன்னீங்க பார்த்தீங்களா?
வீடியோ கால் வரும். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அப்போ அதில் வருவோங்க. அதுக்கு முன்னே நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்கள். அது இப்போ நாங்கள் ஸ்கேனர் அனுப்பிச்சி விட்ருக்கோம் பாருங்கள், அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஸ்கேன் பண்ணுங்கள்.
ஆ. ஆ சார், பண்ணியாச்சு சார்.
ஸ்கேன் பண்ணிட்டீங்களா?
ஆ.
ஓகே, ஸ்கேன் பண்ணி அப்படியே வச்சுருங்க ஃபோனுங்கிறது. இப்போ நான் வீடியோ காலில் வரேன். அந்த நம்பருங்க 63 85ங்கிறது. அந்த நம்பர் அப்படியே எடுங்க, ஃபோன் எடுங்க,
ஆ. சரி.
ஃபோன் எடுங்க சார்.
ஆ.
பேக் கேமரா ஓப்பன் பண்ணுங்கள், பேக் கேமரா ஓப்பன் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்களா? இப்போ அந்த ஃபோன் காட்டுங்க. எதில் ஸ்கேன் பண்ணீங்களா? அந்த ஃபோன் காட்டுங்க.
இந்தாங்க.
உங்களோட ஃபோன் காட்டுங்க. உங்களோட ஃபோனு ஸ்கேன் பண்ண ஃபோனு. ஓகே, கிளியராக காட்டுங்க, சரிங்களா? நெவில் வாங்க, நெவில் வெளிச்சத்தில் இருக்கிறீங்க, சரிங்களா?
ம்.
லைனில் வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
ஹலோ,
ஆ.
கீழே பாருங்கள், ஆட் ஏ மெசேஜ்னு இருக்குதுல்ல சார்?
10வது முடிச்சு 11வது போனதுனால
இல்லை.
கீழே பாக்ஸில் பாருங்கள், ஆட் ஏ மெசேஜ்னு இருக்குது, அதில் கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதில் பேர் எழுதுங்க, யார் பேருக்கு அமௌண்ட் வந்துருக்குதோ.
யார் பேருக்கு?
அக்ஷயான்னு எழுதுங்க, அக்ஷயான்னு எழுதுங்க.
சொல்லுங்க. நான் படிக்கலையா?
சார் ஃபோனை கேமரா முன்னாடி வச்சுட்டு எழுதுங்க, ஏன்னா ரெக்கார்டிங் லைனில் சப்மிட் ஆகும். அக்ஷயான்னு எழுதுங்க.
அதான் சார்,
ஸ்பெல் பண்ணிட்டாங்க. ஏகே.
ஸோ இது வந்து வேறு யாருக்கும் வந்து நீங்கள் நம்பிக்கைலாம்
ஹலோ,
ஸ்பெல்லிங் எனக்கு தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது.
நாலு பணம்
சொல்லுங்க நீங்கள்.
நான் சொல்கிறேன் சார், ஏகே
ஓகே.
அமௌண்ட்டு போட்டு
எஸ்ஹெச்.
எஸ்ஹெச்சா?
ஆமாங்க, AYA.
ஆ. A Y A Y.
15 வயசுக்கு கீழே இருந்தால் அக்கௌண்ட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது.
ஸ்பேஸ் விடுங்க.
இப்போ வந்து 38,500 கொடுங்க.
எப்படி?
38,500 கொடுங்க சார். 38,500 கொடுங்க.
38,500.
கொடுங்க. கொடுத்துட்டீங்களா? ஃபோனை முழுசாக காட்டுங்க சார் கேமரா முன்னாடி. எழுதிட்டீங்களா? மேலே பார்த்தீங்கன்னா மேலே பாக்ஸ்லேயும் 38,500 கொடுங்க.
எவ்வளோ?
மேலே பாக்ஸ்லேயும் 38,500 கொடுங்க.
அதில் ஓட்டு
மேலே கிளிக் பண்ணுங்க, மேலே கிளிக் பண்ணுங்க.
மேலையா
சார்? அதில் ஆல்ட்டுங்க. ஆமாம், இதில் போடுங்க 38,500 கொடுங்க. இப்போ கீழே வந்து ப்ராசஸ் பண்ணுங்க.
இது வந்து அமௌண்ட் நாங்கள் அனுப்புகிற அமௌண்ட்டில் போயிடும்.
No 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 sir, amount உங்களுது போகாதுங்க. இது கிரெடிட் ஸ்கேனர், ஸ்கேன் பண்ணி தான் நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கிறீங்க.
ஆ
ப்ராசஸ் கடைசியாக டிக்ளைன் ஆகி உங்களுக்கு அமௌண்ட் ஏறும். அது ப்ராசஸ் கொடுங்க.
சரி.
இது 30 செகண்டுக்கு தான் இருக்கும். அதுக்குள்ளேயே பண்ணி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கணும். கன்ஃபார்ம் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
ஆ
ஃபோனை கேமரா முன்னாடி வைங்க. பாஸ்வேர்டு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஹலோ
ஆ ஆ ஆ
சார், பேக் பண்ணுங்கள் ஒன் செகண்ட். ஹலோ,
சொல்லுங்கள் சார்.
இங்கே காட்டுங்க, காட்டுங்க
ஆ
சார். கன்ஃபார்ம் கொடுங்க. பாஸ்வேர்டு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது மேலே இருக்கிறது எடுங்க சார், அது அப்படியே. ஹலோ,
ஆ என்ன சார்?
அது மேலே இருக்கிறது அப்படியே எடுங்க.
அது எடுக்கவா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேல வாங்க.
கூகுள் பேல வரவா?
கூகுள் பேல வாங்க. பேக் பண்ணி கூகுள் பேக்கே வாங்க. ஹலோ, ஃபோன்பேக்கு வாங்க, ஃபோன்பேக்கு வாங்க.
ம்.
இப்போ பாஸ்வேர்டு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள் சார். ஃபோனை கேமரா முன்னாடி வைங்க. இது கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் ஆகும்.
ம்.
இங்கே காட்டுங்க, ஃபோனை காட்டுங்க சார். இங்கே காட்டுங்க, ஃபோனை முழுசாக காட்டுங்க சார். ஃபோனை தூக்குங்க.
இந்த முழுசாக தான் சார் இருக்குது.
அதை பேக் பண்ணுங்க இப்போ. ஹலோ, கட்.
ஆ.